விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்கள் தன்னுடைய நேர்மை தன்மையை எங்கேயும் மாற்றக்கூடாது. நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இதான் முதல் வழி, முதல் படி, உங்கள் நேர்மை தன்மைகள். இந்த நேர்மைங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் தகுந்த மாதிரி மாறும். சில பேர் நம்மள்ட்டே சொல்லுவாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அப்படின்வான். சில பேர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்வான். இந்த து விருச்சக ராசிக்கு இதெல்லாம் சொன்னாலே பிடிக்காது. அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் பிடிக்காது, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னால் பிடிக்காது. ஆனால் நிறைய நேரங்களில் அந்த விருச்சக ராசிக்காரர்களை மற்றவங்க வெயிட் பண்ண வச்சு தான் ஒரு விஷயத்தையே கொடுப்பாங்க. அதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கன்னு டைரக்டாகவே சொல்லுவாங்க. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இன்னொருத்தவங்களுக்காக நாம் பொறுத்து போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இந்த காலகட்டத்தை எல்லாம் நீங்கள் மிதிக்காமல் வெளியில் வரவே முடியாது உங்கள் வாழ்க்கையில். மிதிக்கிறதுனா என்ன? இந்த மிதிச்சிட்டு போகிறது கிடையாது, இதையெல்லாம் சந்திக்காமல் வர்றது கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம், ஒரு வீடுனா இல்லை கோவிலாக இருக்கட்டும், கொடிமரம், முதல்ல வந்து ராஜகோபுரம், அந்த இடத்த கடக்கணும், கொடிமரத்தை கடக்கணும், அர்த்த மண்டபம் மகா மண்டபம் வரைக்கும் கடந்தால் தான் கடவுளை பார்க்கலாம், அப்படி தானே? அதே மாதிரி தான் வாழ்க்கையில் இதையெல்லாம் சந்திச்சாதான் உங்களுக்கு லைஃபு. இதில் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் சந்திச்சே தீரணும். விருச்சக ராசிக்காரர்கள் உங்களை வந்து யாராவது ஒருத்தவன் நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும்னுவான், இதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்னுவான். நமக்கே பிடிக்காது, கா வெயிட் பண்ண வைப்பான், பொறுமையை இழக்க வைப்பான். இந்த இடம்லாம் ரொம்ப பொறுமை தேவை. ஆனால் அதற்கு பிறகு யார் இந்த வார்த்தையை சொன்னாங்களோ அவங்க சொல்லாத அளவுக்கு உங்களோட பயணம் ஆரம்பமாகும். அதனால் ஒருத்தவங்க யாராவது ஒரு நிமிடம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்களோ, உங்களுக்கு எதிராக ஒரு செயல்பாடு பண்ணாங்களோ, நீங்கள் வருத்தமே பட வேண்டாம் விருச்சக ராசிக்காரர்களே. அதற்கு பிறகு அந்த வார்த்தையை அவர்கள் செய்யாத அளவுக்கு கடவுள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய உடம்புல, சிந்தனையில், புத்தியில் ஒருத்தவங்க பண்ண அயோக்கியத்தனம், ஒருத்தவங்க பண்ண அவமானம் மறக்கவே முடியாது, உங்களால் மறக்கவே முடியாது. ஆனால் மறந்த மாதிரி நடிப்பீங்க பாருங்க, அதான் நீங்கள் ஞானி, அதான் தெய்வ பிறவி. மறக்க முடியாது, ஆனால் மறந்த மாதிரியே நடிப்பீங்க. ச்சே, இந்த பையன் பழசெல்லாம் மறந்துட்டான் அப்படின்வாங்க. பெத்த தாய் தகப்பனார் செய்த கொடுமைகளை கூட பிள்ளையால் மறக்க முடியாது. தன் பிள்ளைகள் செய்த கொடுமையை கூட ஒரு தாய் தகப்பனார் விருச்சக ராசியாக இருந்தால் மறக்க முடியாது. மறப்பது என்பது விருச்சகத்திற்கு வார்த்தையில கூட கிடையாது, மறக்கவே மாட்டீங்க. ஆனால் மறந்த மாதிரி நடிப்பீங்க, தெரியாத மாதிரி நடிப்பீங்க, புரியாத மாதிரி நடிப்பீங்க.
அந்த நடிப்பு தான் உங்களுடைய பலம். ஏன் இதை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பேசி இப்போ என்ன பலன்? கடந்ததை பாஸ்ட்டை பற்றி பேசக்கூடாதுன்னு ஒரு கொள்கையே வச்சுருப்பீங்க விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனால் சில பேர் அயோக்கியர்கள், கஷ்டப்பட உங்களை ஹர்ட் பண்ணணும்னா பாஸ்ட்டை பற்றியே பேசுவான், உங்களை அவமானப்படுத்துவான். இன்னும் சில பேர் உங்களை ரேக்கி விடுவான், ஏற்றி விடுவான். உன்னை இந்த இடத்துல மதிக்கலை, இந்த இடத்துல உன்னை இப்படி பண்ணலை அப்படின்னு. அதுக்கெல்லாம் நீங்கள் ஆடாதீங்க. இந்த பூ பொம்மையை ஆட்டுறது பொம்மலாட்டம்னு ஒன்று இருக்கும். மற்றவர்களெல்லாம் யார் வந்தும் ஆட்டக்கூடிய அளவிற்கான பொம்மை விருச்சிக ராசி கிடையாது. இந்த ஸ்டெப்பு நீங்கள் நினச்சாதான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம். கோடீஸ்வரனா என்ன? இந்த பொம்மையோடைய நூல் இன்னொருத்தன் கையில் இல்லைங்கிறத நீங்கள் முதல்ல முடிவு பண்ணணும். விருச்சக ராசிங்கிற பொம்மையோடைய நூல் இன்னொருத்தவங்க கையில் இல்லை. இருந்ததுன்னா அவன் ஆட்டுவான். ஆனால் முதல்ல ஒருத்தன் கையில் இருக்கும். ஒருத்தன் கைக்கு வராமல் நீங்கள் வெளியில் வர முடியாது. அந்த அவன் கையிலிருந்தே அந்த நூல் அவனை விட்டு வெளியில் போகிற அளவுக்கு, அவன் மறக்கிற அளவுக்கு நீங்கள் அந்த நூல் போயிடும். ஆனால் அவன் ஆட்டிக்கிட்டே இருப்பான், விருச்சிக ராசி என் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு. ஆனால் கடவுள், அதுதான் நீங்கள் இருந்த பொறுமைக்கு அழகு. அதுதான் நீங்கள் இருந்த பொறுமைக்கு அழகு. நீங்கள் செய்கிற எந்த ஒரு செயலும் உங்களுக்கு இன்னொரு படி படிப்பு படிப்பினை கொடுக்கும், அறிவை கொடுக்கும். ஒரு ஒரு சோகத்தையோ ஒரு வருத்தத்தையோ உங்களால் சந்திக்காமல் வரவே முடியாது. பசி பட்னியை சந்திக்காமல் வரவே முடியாது. விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட நிறைய பணம் இருக்கலாம், சிங்கிள் டீக்கு ச சிரமப்பட்டிருப்பீங்க. சிங்கிள் டீக்கு அந்த நேரத்தில் தவிச்ச தண்ணிக்கு சிரமப்பட்டிருப்பீங்க. சாப்பாடு தண்ணி இதெல்லாம் சிரமப்படாத விருச்சிக ராசியே கிடையாது. காசு பணம் இருந்தாலே. காசு பணம் இல்லைன்னா அது வேறு விஷயம். ஆனால் நிறைய நேரம் பட்னி கிடக்கக்கூடியவர்கள், நேரத்திற்காக காலத்திற்காக பட்னி கிடக்கக்கூடியவர்கள். பட்னி எடுக்கிற லிஸ்ட்டில் நிறைய எடுத்து பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்காரவங்க இருப்பாங்க. ஏன்னா அந்த ஒர்க்கு ஷெட்யூல்டு முடிக்கிற வரைக்கும் உங்களால் அடுத்து சாப்பிட பிடிக்காது. அதுக்கு இடையில என்ன ஏதாவது டீ, அந்த நொறுக்கு தீனி, அது வேணால் நொறுக்கு தீனிலே வாழ்க்கை போயிடும். அந்த ஒர்க்கு முடிகிற வரைக்கும் இன்னொரு பேச்சுக்கே இடம் இருக்காது, சாப்பாடை பற்றி சிந்தனையே வராது. இதுதான் விருச்சிக ராசி. அப்பயே நீங்கள் கோடீஸ்வரன் ஆக போறீங்கன்னு முடிவாயிட்டு. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க விருச்சிக ராசிக்காரர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் தற்காலிகம் என்று உணருங்கள். இந்த வாழ்க்கையில் நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கிற விஷயம் தற்காலிகம், எல்லாம் மாறக்கூடியது, எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள் எதையும் கண்டினியூ பண்ணணும். ஆனால் தவறுகளை கண்டினியூ பண்ண வேண்டாம். நண்பர்களை கண்டினியூ பண்ணுங்க, ஆனால் போலியான நண்பர்களை கண்டினியூ பண்ண வேண்டாம். சில போலிகளை தெரிஞ்சுக்கணும், அதான் viruchigam. அந்த போலிகளை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் நினைக்கிறதுக்கு மாற்றி செய்ய ஆரம்பிச்சிருவோம். கரெக்டாக ஆண்டவன் காட்டி கொடுத்துருவான். அதுலேயே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டெப். நிறைய நேரத்தில் தனிமை உங்களுக்கு இருக்கும், அதுதான் உங்களுக்கு பெரிய ஞானம். நிறைய நேரத்தில் ஆன்மீக தேடல் இருக்கும், அதுதான் உங்களுடைய பெரிய ஞானம். இதெல்லாம் தான் கோடீஸ்வர யோகம். நிறைய நேரங்களில் உங்களுக்கு பிடித்தமான இடங்களுக்கு போகணும்னு ஆசை வரும், இதுதான் ஞானம். போங்க, எங்கே பிடிக்குதோ ஆலமரம் பிடிக்கும், ஆலமரத்தை அடியில் போய் உட்காந்துருக்கணும் தோணும். போதி மரத்துக்கு அடியில் போய் உட்காந்துருக்க தோணும். புத்தருக்கு போதி மரம் கிடைக்கலையே, அதேமாதிரி விருச்சிக ராசிக்காரர்களும் அப்படிதான். செல்ஃபாக நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் குடும்பத்துக்காக யோசிக்கும் போது தான் கொஞ்சம் சிரமப்படும். ஆனால் குடும்பத்தில் உள்ளவர்களை சகாயப்படுத்தணும், திருப்திப்படுத்தணும், அவங்களுக்காக ஒரு விஷயத்தை நம்ம எக்ஸஸாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க பாருங்கள், அங்கே ஜெயிப்பீங்க. அங்கே உங்கள் குடும்ப உறவுகள் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் நீங்கள் பண்ணின வேலையை பார்த்துட்டு உங்களை கைத்தட்டும், சந்தோஷப்படுத்தும், நேரத்திற்கு உங்களுக்கு சில உதவிகள் அப்போ கொடுக்கும். ஆனால் குடும்ப உறவுகளுக்கு நீங்கள் செஞ்ச பிறகு தான் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். செய்யாமல் உங்களுக்கு நீங்கள் என்ன, அதுவும் இன்னும் சொல்லப்போனால் ஆபத்தில் தெரிஞ்சு செய்யுங்க. எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் குடும்ப உறவு உறவுகளுக்கு விருச்சக ராசிக்காரர்கள் தெரிஞ்சு செய்யுங்க, தெரியாமல் செய்யாது. நீங்கள் கஷ்டப்படுறது குடும்பத்துக்கு தெரியணும், நீங்கள் ஒர்க் பண்ணுறது குடும்பத்துக்கு தெரியணும், நீங்கள் வருத்தப்படுறது குடும்பத்துக்கு தெரியணும். இதை ஃபாலோ பண்ணுங்க, அதுதான் உங்களுடைய பெரிய பலம். எதையுமே தெரியாமல் அவங்களுக்கு இது தெரிய வேண்டாம், இவங்களுக்கு இது தெரிய வேண்டாம் அப்படி நினைக்க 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 நம்ம ரொம்ப பின்னோக்கி போவோம். அப்போ உங்கள் விருப்பங்கள் நிறைவேறணும், நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா சர்வ காலமும் ஏதாவது ஒரு சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும் விருச்சகத்திற்கு. அந்த சிந்தனையை நோக்கி உங்கள் பயணம் ஆரம்பிக்கணும். அப்போ நிச்சயமாக நீங்கள் கோடீஸ்வரர் ஆக முடியும். அதனால் கோடீஸ்வரர் ஆகிறது மற்றவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமோ தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இஷ்டம், இஷ்டமாக கோடீஸ்வரர் ஆக முடியும். உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் சந்தோஷத்திற்காக, உங்களோட வாழ்க்கையில் ஒரு தரம், என்னை இப்படி பேசிட்டான் அவன், அந்த வார்த்தையை என்னால் மறக்க முடியல, இதுக்காக நான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு ஆவீங்க. ஒரு வெறியில கோடீஸ்வரன் ஆவீங்க. யார் உதாசீனப்படுத்தினார்களோ அவங்களுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து இருக்கிறதுக்காக கோடீஸ்வரன் ஆவீங்க. இந்த என்னை பொறுத்த வரைக்கும் சவால் இல்லாமல் விருச்சக ராசி இல்லை. விருச்சகத்திற்கும் சவாலுக்கும் அப்படி ஒரு பலம் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். நான் சொல்கிறத இன்னும் சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன், கீப் it பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரர் ஆக முடியும். வாழ்த்துக்கள். கடவுள் அருள் பரிபூரணமாக இருக்குது. தெய்வ சகாப்தம், இந்த ஒரு பெரிய சகாப்தத்தை நீங்கள் படைக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. ஆறு விஷயம் நிச்சயமாக நம்மளை கோடீஸ்வரன் ஆக்கும். முதல் விஷயம், நாம் கும்பிட்ற தெய்வத்தை தொடர்ந்து கும்பிடணும்.
நம்ம எந்த சாமியை கும்பிட்றோம், எந்த கடவுளை கும்பிட்றோம், நாம் என்ன இது வரைக்கும் முடிவெடுத்தோமோ அந்த முடிவில் நம்ம மீறக்கூடாது, மாறக்கூடாது. அடிக்கடி ஒரு மனிதன் மாற்றத்தையே நினச்சிக்கிட்டு இருந்தான்னா, அவன் மாறிக்கிட்டே இருந்தான்னா செல்ஃபாக அவனோட கான்ஃபிடென்ட் இல்லாமல் போயிட்டுருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த உலகம் என்ன பண்ணும் அப்படின்னா, அவர்களை அவங்க பக்கம் இழுத்துக்கும், பகடக்காயாக உருட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது, நாம் மாறக்கூடாது. கடைசி வரைக்கும் போராடி பார்க்கணும். கடைசி வரைக்கும் நம்ம போகிற ரூட்டு கரெக்டுங்கிறத நிரூபிக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம கும்பிட்ற தெய்வத்தை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. எத்தனை தெய்வங்களை வேணாலும் ஆக்ட் பண்ணிக்கிட்டே போடலாம், ஆட் பண்ணலாம். ஆட்டில் வந்து தப்பு இல்லை. இந்த தெய்வத்தையே நிப்பாட்டுறது தப்பு. எனக்கு ஒருத்தரை பிடிக்கும், நான் ஒரு கட்சியில் இருக்கிறேன், ஒரு தலைவன் எனக்கு இருக்கிறான், அவனை தூக்கி எறியாத. அவனை ஏன் தலைவனாக உனக்கு பிடிச்சதோ அந்த எண்ணத்தோடையே அவனை வச்சுக்கோ. அடுத்த நாலஞ்சு தலைவர்கள் உன் மைண்டில் ஏற்றிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இவனை தூக்கி எறிஞ்சிடாத, அது துரோகம். நாம் அதை செய்யக்கூடாது. நம்ம இந்த ராசியில் பிறந்த நாம அதை செய்யக்கூடாது. ரெண்டாவது, நம்மளுடைய அன்பு, நம்மளுடைய அறிவு, இதை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதை எப்படி அப்படியே கொடுக்குறோன்னா என்ன பண்ணணும்? எல்லாரும் சொல்லுவோம், இன்றைக்கி உலகத்தில் அன்பை கொடுத்து தான் ஏமாந்தங்க, அறிவை கொடுத்து தாங்க ஏமாந்தேன்னுவாங்க. நீ ஏமாறல, ஏமாற்றப்பட்டிருக்கிற. காரணம், உன் அன்பையும் உன் அறிவையும் நிறைய கொடுத்துட்டோம், தேவைக்கு மீறி கொடுத்துட்டோம். இந்த தேவைக்கு மீறி எக்ஸ்ட்ரா, இந்த எக்ஸ்ட்ரான்னு ஒன்று வாழ்க்கையில் யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. அது எக்ஸ்ட்ரான்னு ஒன்றும் இல்லை. கடையில் போய் சாம்பார் வாங்கும்போது கூட, ஹோட்டலில் சாப்பாடு வாங்கும்போது எல்லாரும் ஒரு வார்த்தை, எக்ஸ்ட்ரா ஒரு சாம்பார் போடுங்க, எக்ஸ்ட்ரா ஒரு சட்னி போடுங்க, எக்ஸ்ட்ரா ஒரு குருமா போடுங்க. கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க. கடைக்காரவங்களுக்கு கரெக்டாக தெரியும் இது போதும் அப்படின்னு. ஆனால் நம்ம மனசு அங்கே தேவைப்படும். அந்த எக்ஸ்ட்ரா கொடுக்கலன்னா கடன்காரனே கெட்டவன் விடுவோம், வேஸ்ட்டுன்னு விடுவோம். அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, நம்மளும் யாருக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை செய்ய வேண்டாம். நிறைய அன்பை செலுத்துறது, நிறைய அவங்களுக்காக நம்ம அறிவை ஸ்பெண்ட் பண்ணுறது, அதில் ஏமாற்றம் வரதான் செய்யும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொடுப்போம். எல்லாத்தையும் ஸ்டோரேஜில் வச்சுப்போம். நம்ம ஒன்றும் கொடுக்காத ஆசாமி இல்லை, எல்லாம் கொடுக்க தான் போகிறோம். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கொடுத்துட்டோம்னா நமக்கு அப்புறம் வேல்யூ இல்லாமல் போயிடும். அதுக்கு அடுத்தது வாழ்க்கையில் நம்ம நின்று கவனித்து போகணும். நம்ம எங்கே இருக்கிறோம், ஏன் இந்த போர்ஷன் ஆண்டவன் நம்ம கொடுத்தான் அப்படின்னு நம்ம கவனிக்கணும், அப்புறமா போகணும். அதில் தான் அர்த்தம் இருக்குது. ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் அவமானங்களை நாம் சந்திக்காமல் வரவே முடியாது.
அதாவது இந்த மேட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த மேட்டை மிதிக்கிறது. அந்த மேட்டு தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு மேட் இருக்கும், விரிப்பு. அதை மிதிக்காமல் உள்ளே போக முடியாது. காலடின்னு சொல்லுவாங்க, காலடியை தொடச்சிக்கிறது. அது மாதிரி நம்ம சில விஷயத்தை தொடச்சிக்கணும், மிதிச்சிட்டு தொடச்சிக்கணும். அவமானங்கள், ஆத்திரங்கள் நிறைய வாழ்க்கை நமக்கு இந்த கோபத்தால் தான் எல்லாமே அழியும். அதை கோபத்தை சந்திக்காதவங்க யாருமே கிடையாது. அதை அதை தொட்டு டச் பண்ணாமல் போகவே முடியாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் மிதிக்காத ஒரு விஷயம் அவமானம். யாரும் நம்மளை கமெண்ட் பண்ணாமல் இருக்கவே முடியாது. அதை கமெண்ட்டில் காதில் கேட்காம நம்மளால் போக முடியாது. அதையெல்லாம் கேட்டால் தான் நமக்கு முன்னேற முடியும். மதிக்கணும் நேரத்தை, காலத்தை. இந்த கால நேரத்தை மதிச்சிட்டோம்னா நம்ம ஹீரோ. ஒருத்தவங்க சொல்கிற அறிவுரையை மதிச்சிட்டோம்னா நம்ம ஹீரோ, மற்றவங்கெல்லாம் ஜீரோ. கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை ப்ரொடெக்ஷன் பண்ணுவார், ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு கொடுப்பார். அப்போ அதை மிஸ் பண்ணாதீங்க. சில வார்த்தைகளை மிஸ் பண்ணாதீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசு ஒரு பெரிய நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நீங்கள் நிச்சயமாக கோடீஸ்வரன் ஆவீங்க. நிதர்சனமான உண்மை. நீங்கள் கோடீஸ்வரனாகிற நேரம் வந்துட்டு இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.